வணக்கம் நேயர்களே. நம்ம பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வருது. நம்ம Spiritual Jewellery எப்போவுமே ஸ்பெஷல். அதாவது எந்த பண்டிகைனாலும் அதை வந்து சிறப்பாக கொண்டாடுறது. அதில் ஒரு பகுதியாக வந்து இந்த Spiritual Jewellery கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு சிவாலயங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் சிவபக்தர்கள் வந்து இந்த பன்னிரெண்டு சிவாலயங் சிவாலயங்களையும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த மூணு நாள்லேயும் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கோயிலுக்காக போக ஆரம்பிப்ப ஆரம்பிப்பாங்க. இதில் எல்லாத்துலேயுமே நாலு சாம பூஜை எல்லாமே சிறப்பாக நடக்கும். இதில் வந்து நிறைய தர்மங்கள் எல்லாமே நடக்கும். இந்த சிறப்பான ஒரு நாளில் நாங்கள் வந்து Spiritual Jewellery சார்பாக பன்னிரெண்டு கோயில்களுக்கும் பன்னிரெண்டு கோயில்லையும் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட ஒரு Rudrasham, அதாவது ஒரு ஒரு கோயிலில் வந்து ஆயிரத்தி எட்டு Rudrasham, அப்படி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு Rudrasham மட்டும், அதிகமாக எல்லாம் கொடுக்க மாட்டோம். பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு Rudrasham. கிட்டத்தட்ட இருபது லட்சம் சிவபக்தர்கள் வராங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற Rudrasham ஒரு சதவீதத்தை விட குறைவே. இந்த Rudrasham வந்து வர பக்தர்களுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து சிறப்பு என்ன அப்படின்னா, Rudrasham அணிவதென்பது Rudrasham அவன் அருள் இல்லாமல் நம்ம அணிய முடியாது. அதே மாதிரி Sivan அருள் இல்லாமல் Rudrasham கிடைக்கவும் கிடைக்காது. இதுக்கு நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து ருத்ராட்சத்தை வாங்கி அப்படியெல்லாம் கொடுக்கல. இந்த ருத்ராட்சத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த ருத்ராட்சத்தை வந்து மெருகேற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஸோ அதன் ஒரு பகுதியாக தான் முதல் முதலாக நாங்கள் சுத்தி பண்ணுறதுக்கு, ருத்ராட்சத்தை சுத்தி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து தண்ணி, ரெண்டாவது கடல் நீரில் அதை வந்து சுத்தி செய்ய போகிறோம். அதற்காக இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் குமரி மாவட்டத்தை சேர்ந்த மண்டைக்காடு பகுதிக்கு வந்திருக்கிறோம். மண்டைக்காடு நம்ம வந்துட்டோம். இப்போ இனி வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா, கடல்ல இருந்து நீர் கிட்டத்தட்ட நமக்கு வந்து முந்நூறு லிட்டருக்கு மேலே தண்ணி தேவைப்படுது. ஏன்னா Rudrasham வந்து நம்ம சொன்னபடி பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு Rudrasham. ஸோ அதற்காக நமக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறு லிட்டருக்கு மேலே தண்ணி தேவைப்படுது. தண்ணி அந்த ப்ராசஸ் முடிச்ச அப்புறம் அப்புறம் பால் இருக்குது, அப்புறம் பன்னீர் இருக்குது, குங்குமம், இந்த மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு பன்னிரெண்டு சிவாலயங்களுக்கும் நம்ம வந்து அதை பிரித்து ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு இதில் இன்னும் நிறைய சிறப்பு விசேஷங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றையும் நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தொகுப்புலேயே நான் சொல்கிறேன். இப்போ வந்து கடல் நீர் எடுக்கிற நேரம்னால நம்ம இப்போ கடல் நீர் எடுக்க போவோம். நன்றி.
நம்ம சொன்ன மாதிரியே நம்ம வந்து மண்டைக்காடு வந்துட்டோம். மண்டைக்காடு கடல்ல தான் இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிரப்பிட்டு இருக்கிறோம். நமக்கு தேவையான தண்ணியை வந்து இப்போ நிரப்பிட்டு இருக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி.